கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருக்குள்ளாய் வளர்ந்தவர்கள் கிறிஸ்துவுக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். அதாவது அவருக்கு பிரியமான பாத்திரமாய் வாழ வேண்டும் என்பது அநேகருடைய ஆசையாயிருக்கிறது. ஆனால் அப்படியே அவர் விரும்புகிற பாத்திரமாய் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்றால், விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் அவர் விரும்புகிற பிரகாரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் ஏன் வாழ முடியவில்லை? நாமும் அவருக்கு உகந்த பாத்திரமாய் மாற என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வெள்ளியின் நின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த சாலமோன் ஞானி உலக பிரகாரமாக ஒரு நல்ல பாத்திரம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், அதாவது ஒரு நல்ல வெள்ளி பாத்திரம் அல்லது நல்ல வெள்ளி உடைமை உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதிலிருந்து களிம்பை நீக்கிவிட வேண்டுமா? அதாவது இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கங்களில் எப்படியெல்லாம் இருக்கிறது என்றால், தேவையில்லாத, அதாவது சுத்த வெள்ளியை கெடுக்கும் கலகம் உள்ள காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து விட வேண்டும், அப்பொழுதுதான் ஒரு நல்ல பாத்திரம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உலகத்தில் இருக்கிற சாதாரண ஒரு பாத்திரத்திற்கே நல்ல பாத்திரம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதனிடத்திலிருந்து களிம்பு, அதாவது அசுத்தமான காரியங்கள் வெளியேறினால்தான் நல்ல உடைமை பிறக்கும் என்று சொன்னால், ஆண்டவருக்கு பிரியமான பாத்திரமாய் நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளாய் இருக்கிற அசுத்தங்கள், பாவங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை தூக்கி எறிய வேண்டாமா? அப்படி தூக்கி எறிந்தால்தான் நம்மால் ஆண்டவரை பிரியப்படுத்துகிற பாத்திரமாய் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் தெரியுமா? ஆண்டவருக்கு பிரியமான பாத்திரமாய் நான் வாழ விரும்புகிறேன் என்ற ஆசை மட்டும்தான் இருக்கிறது. அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிட மனம் இல்லை. இன்னும் ஒரு சிலர் அடிமைத்தனத்தில் மாட்டிக்கொண்டு அதை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய ஜெபம் என்னவா இருக்கும் தெரியுமா? ஆண்டவரே, நான் உமக்கேற்ற பாத்திரமாய் மாற வேண்டும், நீர் விரும்புகிற பாத்திரமாய் மாற வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். பாவத்தில் இருந்து கொண்டே. இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், காலையில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை எல்லாம் துணிகரமாய் செய்துவிட்டு மாலையில் ஆண்டவரே உமக்கேற்ற பாத்திரமாய் நான் மாற வேண்டும் என்று ஜெபிப்பது ஆண்டவரை எவ்வளவாய் ஏமாற்றுவது என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னிடத்திலிருந்து அசுத்தங்களை, பாவங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை, விக்கிரக ஆராதனைகளை, ஆண்டவரை விட எதுவெல்லாம் முக்கியம் என்று நீ வைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதையெல்லாம் நீக்கிவிடு. அப்பொழுது மட்டும்தான் ஆண்டவர் விரும்புகிற பாத்திரமாய் நீ மாற முடியும். ஆகவே இந்த நாளில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.